சிறந்த பள்ளிக்கான விருது பெற்ற கோட்டை நல்லாயன் துவக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா. தமிழக அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் சிறந்த பள்ளிக்கான விருதை பெற்ற கோட்டை நல்லாயன் துவக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு B square interior studio, M N interiors மற்றும் media three sixty news, Everest news இணைந்து டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர் விருது வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தியது. நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர் பி எச் முகமது முபாரக் தலைமை உரையாற்றினார். எவரெஸ்ட் நியூஸ் நிருபர் சுரேஷ் வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் தாளாளர் அருட்திரு மெல்கியோர் முன்னுரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் கிளமெண்ட் விமல், இடைநிலை ஆசிரியர்கள் தாமஸ் பீட்டர், ஷீலா அருள்சீலி, சலேத் மேரி, ஸ்டெல்லா மேரி மற்றும் கிளாரா மேரி ஆகியோருக்கு பரிவட்டம் கட்டி டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர் விருது, மெடல் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து திமுக மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், வட்டார கல்வி அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி, அதிபர் அருட்திரு கிறிஸ்டோபர் ஆகியோர் விருதுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். இறுதியில் மீடியா த்ரீ சிக்ஸ்டி நியூஸ் நிருபர் முகமது சாஜுதீன் நன்றி உரையாற்றினார்.
யதார்த்தமாக வந்த விழா, இதயத்தை விளம்பரப்படுத்தியோ கூட்டங்களை சேர்த்த விழா. இது இந்த விழாவிற்கு காரணமான.
காலடி போற்றி இந்த பள்ளியின் சிறப்பை போற்றும் விதத்தில் இங்கு எங்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த பாராட்டு விழாவிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பள்ளியின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல் கண் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொண்டு இந்த நிகழ்வின் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து நடைபெறும். அனைவரும்.
Three sixty news, Everest news இணைந்து வழங்குகிற.
கொண்டிருக்கின்ற இந்த பாராட்டு விழாவில் தலைமையேற்றிருக்கின்ற ஐயா முகமது முபாரக் அவர்களே, இந்த விழாவுக்கு.
விருதுகள் வழங்கும் விழா, அதாவது விருது வழங்கிய தற்பொழுது விருது வழங்கும் வழங்கி ரெண்டும் வழங்கிட்டாங்க, விழாக்கள் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த விழாவின் கலந்து கொண்டு இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய தாளாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய மாணவ
அமர்ந்திருக்கிற சான்றோர்களே, பெரியவர்களே, பாசமிகு தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, வந்திருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மிகச் சுருக்கமாக முடித்துக் கொள்ளுகிறேன்.
விவிலியத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், விளக்கை ஏற்றி மரக்காலின் கீழ் வைப்பது இல்லை, விளக்கை ஏற்றி விளக்கு தண்டின் மீது வையுங்கள்.
தாமதமாகிவிட்டது. நாங்கள் நினைத்த நிமிடம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிற ஓகே ஆசிரியரையும் மாணவர்களையும் ஊக்குவித்து நம்ம மேல கொண்டு வரலாம். தலைமை ஆசிரியரோட நீங்க ரொம்ப அந்யோன்யமா இருந்து பள்ளியை நீங்க மேம்படுத்திட்டு வரீங்க அப்படின்னு எங்களுக்கு பல ஆலோசனைகளை கொடுத்து கொண்டு இதோ இந்த நாள் வரை எடுத்துக் கொண்டிருக்கிற கோட்டை அப்பாஸ் ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். School disperse.